உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழகு சொற்புதிக்கும் என்ற அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பில்லாதோர் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலென் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப் பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எம்கல்லோர் எம்பாவாய் என்ற திருவெம்பாவை பாடலுக்கு மாணிக்கவாசகர் பாடிய அப்பாடலுக்கு பொருள் கூற விரும்புகின்றேன். உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டும் சொந்தமானவள். உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கின்ற போது சொல்லும் பழமொழி ஒன்று இருக்கிறது. அதற்காக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கின்ற உரிமையுடன் ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றோம். எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களால் மட்டுமே இருக்க வேண்டும். எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைக்கு உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாக இருக்க வேண்டும். அவங்க வர்றவங்க உங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணணும், அந்த பணிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமா. பிற தீமைகள் எதுவும் அவர் பார்வையிலேயே படக்கூடாதாம். இப்படி ஒரு பரிசினை எம் பெருமான் நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன என்று கூறும் பொருள்படும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் விளக்கமாக பார்ப்போமானால், ஒரு காலத்தில் பெண்களெல்லாம் எத்தகைய மணவாளன் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உரிமையை கூறியிருப்பதாக இப்பாடலானது அமைந்திருக்கின்றது. அதனால் ஒரு பக்தன் தங்களுக்கு கணவனாக வேண்டும் என்றால் மட்டும் பத்தாதாம். நல்ல கணவன் அமைந்து விட்டால் கிரகங்கள் மாற்றம் கூட ஏதும் நம்மளை செய்ய முடியாதாம் என்று உறுதியாக அவர்கள் சொல்கிறார்கள். இறைவனை உறுதியாக நம்புபவர்களுக்கு கிரகங்களின் தாக்கம் எப்போதும் இருக்காது என்று இப்பாடலுடைய கருத்து உரைக்கின்றது. இவ்வாய்ப்பை நல்கிய ஆதிரை குழுவிற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பாடல் திருவெம்பாவையில் 19வது பாடலாக இடம்பெற்றிருக்கின்றன. என் பெயர் ஜெயவாணிஶ்ரீ. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தாளவாடி, ஈரோடிலிருந்து இந்த பாடலை தங்களுக்கு அர்ப்பணித்தேன். நன்றி, வணக்கம்.